குக்கரில் ரசம் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் அளவுள்ள சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். கா கப் அளவுள்ள துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி சாதம் செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வைப்பீங்களோ ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து ஊற வச்சுக்கோங்க இந்த சாதம் செய்கிறதுக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஜாரில். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு வந்து அஞ்சாறு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு பட்டை வத்தல் ரெண்டே ரெண்டு பட்டை வத்தல் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சாதம் நம்ம செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்து சேர்க்க போகிறோம். எண்ணெய் காயட்டும். கடுகு உளுந்து சேர்த்தாச்சு. அதுவும் வந்து நல்லா பொரியட்டும். இந்த சாதம் பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து வேகமாக செஞ்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு, அதாவது அந்த சீரகம் மிளகெல்லாம் போட்டு அரைச்சோம்ல, அதையும் போட்டாச்சு. கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு இதை லைட்டாக வந்து எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு பச்சை மிளகா கரெக்டாக இருக்கும். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம். இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோடு சேரட்டும். இது நல்லா கரைய வதக்கி விடணும் தக்காளியை. அப்போ தான் உங்களுக்கு அந்த சாதத்துலேயும் வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ரசத்துக்கு போடுற பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். அடுத்து பெருங்காய பொடி சேர்க்கணும். இதுக்கு மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, உப்பு எல்லாமே வந்து இதோட சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடியும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு போய் நல்லா சேரணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாதத்துக்கு அதாவது ஊறிடுச்சு. இப்போ அரிசியும் பருப்பும் ஊறினதை வந்து நம்ம இதோட போட்டுக்கிறோம். இந்த மசாலா வதக்குன மசாலாவோட எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரு கிளறு கிளறி விட்டிங்கன்னா இந்த மசாலா வந்து இந்த அரிசியோடு சேர்ந்துரும். நான் வந்து கொஞ்சமாக வந்து புளி வந்து எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இருத்தி எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் உள்ள புளி இருக்கும். அதை நீங்கள் அளந்து எடுத்தீங்கன்னா ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்தது அந்த புளி தண்ணி. இப்போ நான் நம்ம வந்து எப்படின்னா நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொத்தமல்லி இலைகளை வந்து நல்லா நிறையா போட்டுக்கோங்க. கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ரசம் வாடை வந்து நல்லா இருக்கும் இந்த சாதத்தில். இப்போ நான் இதை வந்து வேக விட போகிறேன். விசில் போட்டாச்சு. ஒரு விசில் மட்டும் வரட்டும். ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து சிம்மிலேயே விட்டுருங்க. சிம்மிலே விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு எடுத்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும் உங்களுக்கு இந்த சாதம். ரசம் சாதம் ரெடி.